ரெண்டே ரெண்டு முட்டை தண்ணி சேர்த்து ரொம்பவுமே சிம்பிளாக அடிக்கிற வெயிலுக்கு நல்ல கூலிங்காக சாப்பிடக்கூடிய ஒரு pudding recipe தான் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்பவுமே ஈஸி, லாபமும் கிடைக்கும். எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த pudding வந்து நீங்கள் வாயில் வச்சதுமே கரைஞ்சி போய்த்திரும். அந்த அளவுக்கு சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு நான் ரெண்டு முட்டை தான் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் அளவுள்ள முட்டை ரெண்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் பெரிய சைஸ் முட்டையாக இருந்தால் அளவுகளை வந்து மாற்றி எடுத்துக்கோங்க. நீங்கள் எத்தனை பேருக்கு செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் முட்டையை எடுத்துக்கோங்க. இதால் வந்து நான் இன்றைக்கி மூணு கப் அளவுக்கு தான் pudding வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ரெண்டு முட்டை வச்சு நீங்கள் உங்களுக்கு எத்தனை தேவையோ அந்த அளவுக்கு முட்டையோட அளவை கூட்டியும் குறைச்சும் எடுத்து, முட்டை சாப்பிட விருப்பம் இல்லாத பிள்ளைகள் கூட இதை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் கொஞ்சம் கூட முட்டை வாசம் வராது, டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். கட்டாயமாக ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளில் இருக்கிற வீட்டில் வந்து இதை மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. தித்திப்பு சுவைக்காக கா கப் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கேன். நாம் இந்த புட்டிங்குக்கு வந்து கெரமல் ரெடி பண்ண போகிறதில்ல, அதால் இதை மாதிரி முட்டையிலேயே சீனியை சேர்த்துக்கோங்க. சீனி நல்லா கரையிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் பீட்டர் யூஸ் பண்ண தேவையில்லை, ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணலாம். இப்போ இதிலே வந்து வாசத்துக்காக வெனிலா எசன்ஸ் சேர்த்திக்கேன். வெனிலா எசன்ஸ் இல்லாட்டி ஏலக்காய் ரெண்டு தட்டி சேர்த்துக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும். இதை மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேயே ஒரு கப் அளவுக்கு நல்லா கொதித்த தண்ணி எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லாமே சேர்க்க போகிறதில்ல. தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். சுட சுட இதோட சேர்த்து நல்லா முட்டையை அடித்து எடுத்துக்கோங்க. ஊற்றும் போதே வந்து நீங்கள் நல்லா அடித்து எடுக்கணும். அப்படி இல்லாட்டி முட்டை தெரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதால் இதை மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு கப் தண்ணியில் இம்பட்டும் வந்து மீதமாக இருக்கு. மற்றது தான் இந்த முட்டையோடு சேர்த்திருக்கேன். சேர்த்து இதை மாதிரி நல்லா அடித்ததுக்கு பிறகு மேலே இருக்கிற நுரையெல்லாம் எடுக்கலாம். இந்த நுரை இருந்துச்சுன்னா புட்டிங்கை செய்யக்குள்ள மேலே பபுள்ஸ் பபுள்ஸ் ஆகிருக்கும். அதால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அதால் அதை எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதிலேயே கலருக்காக நான் ரெட் கலர் தான் வந்து சேர்த்திருக்கேன். உங்களுக்கு விரும்பின ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இதை நாம் ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுக்கலாம். முட்டையில் இருக்கிற கழிவுகள் எல்லாம் இந்த வடிகட்டியில் நல்லா வடிஞ்சு வந்ததுக்கு பிறகு தான் நாம் இதை வேக வைக்கணும். அப்படி இல்லாட்டி இந்த pudding வந்து கொஞ்சம் வாசமாக இருக்கும். இப்போ இதை மாதிரி நல்லா வடித்ததுக்கு பிறகு நான் இன்றைக்கி இதை மாதிரி சின்ன சின்ன கப்லாம் வந்து வேக வச்சு எடுக்க போகிறேன்.
நீங்கள் இந்த கப் இல்லாட்டி சும்மா ஒரு பவுல்லையும் வேக வச்சு எடுக்கலாம். பிஸ்னஸுக்கு நீங்கள் இதை ரெடி பண்ண போகிறீங்களன்னு சொன்னால் இதை மாதிரி சின்ன கப்புகளில் ரெடி பண்ணி வச்சில்லன்னு சொன்னால் கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். வீட்டிலையுமே இதை மாதிரி யாராலும் கெஸ்ட் வந்தாங்கன்னு சொன்னால் இந்த கப்பில் ஊற்றி கொடுக்கக்குள்ள வந்து உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மாதிரி ஒரு ஸ்டீமர்லாம் நான் வச்சு வேக வைக்க போகிறேன். உங்கள்கிட்ட இட்லி தட்டு இருந்தால் அதில் கூட நீங்கள் வேக வச்சு எடுக்கலாம். குறைஞ்சது இருபது நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நாம் செஞ்ச pudding வந்து நல்லா வெந்து வந்திருக்கி. இதை நீங்கள் இப்படியே எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சரியாக செட் ஆகி வர மாட்டா. இதை குறைஞ்சது ரெண்டு மணித்தியாலம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து பாருங்கள். இதை மாதிரி நல்லா செட் ஆகி வந்திருக்கும். கூலாக சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.